ஓம் நம சிவாய. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் அப்பன் ஈசன் ஒருவனுக்கே என்ற தாரக மந்திரத்தோட நிகழ்ச்சிக்கு போ. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் என்னை வளர்த்தெடுத்த நாடக ஆசான்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்முடைய நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான தெருக்கூத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது மகாபாரதத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய தர்மர் அஸ்வமேத யாகம் வப்புரு வாகன சண்டை எனும் தெருக்கூத்து நிகழ்ச்சியை அழகாக நடித்திருக்கின்றார்கள். இந்த நாடகத்தில் எனது அருமை தம்பி தங்கத்துரை நடிப்பு அபாரம்னே சொல்லலாம். இளம் வயது நடிகராக இருந்தாலும் அனுபவம் வாய்ந்தவரை போல் நடித்திருக்கின்றார். அவருடைய நடிப்பையும் நாடகத்தையும் இதோ கண்டுகளியுங்கள். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் காண முடியும். சரி, நீங்களே வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனக்கு காடா வனவாசம், கன்னி பொண்ணா சன்னியாசம், பாவி சன்னியாசம். எனக்கு வரப்போ தலகாணி, எனக்கு வாய்க்காலோ பஞ்சு மத்த, அந்த பாண்டவரை மாலையிட்டு நான் பொண்ணா பிறந்த திருவள்ளுவர் அம்மா, நான் பட்ட துன்பம் கொஞ்சமில்லை. அந்த ஐவார்களை மாலையிட்டு அந்த ஐவார்களை மாலையிட்டு ஆனந்த சுகம் கொஞ்சமில்லை.
என்ன பெத்த அம்மா அம்மா எனக்கு அத்தி மல்லி அடிக்கு மல்லி ஓ என்ன வளர்த்தம்மா நீ அங்கத்தில நான் பூத்த மல்லி.
ஏய் இந்திரா, தூங்கி இந்திரா, போய் படு.
அவன் அங்கத்துல பூத்தத
இடம் இருந்தா போய் படுங்க.
அது ஒரு ஆத்தோரம் பூத்திருந்தா
ஓத்தா.
அவங்க ஆத்துக்கு வரவங்க அவங்க ஐயரை பறிப்பாங்க, உனக்கு அரு பூஜை செய்வாங்க. அம்மா எனக்கு கொண்டு மல்லி கடகு மல்லி
தீபக்கு தீபக்கு தீபக்கு
ஓ என்ன வளர்த்தம்மா நீ பெத்த ஒரு பண்ணாலும் நான் கடலில பூத்த மல்லி. பாவிவான் கடலில பூத்தது ஒரு குளத்தோரம் பூத்திருந்தா அவங்க குறிக்களும் பறிப்பாங்க, உனக்கு குரு பூஜை செய்வாங்க.
ஆனால் கேளுங்கள் பெரியவர்களே, சபையர்களே, இந்த வீட்டில் பிறந்த பொண்ணு மாதிரி நம்ம அழுதுட்டு இருக்காங்க. ஏதோ கையில் இருக்கிறத 50 100 5 போட்டு உங்க கடனை தீர்த்துக்குங்க.
உங்க கையில் உள்ளவங்க காசு கொண்டு வந்து மடியில் போடுங்கம்மா. பெத்த பிள்ளை பேர பிள்ளை சொந்த பந்தம் கொண்டு போடுங்க.
மடியில் போடுங்க, வாங்க.
அம்மா எனக்கு வட கால வீதியிலையும்
10 20 100 50 போடுங்க.
ஓ என்ன வளர்த்தம்மா உனக்கு வந்த ஒரு பண்ணாளிக்கா எனக்கு வளைய வந்து வித்ததுன்னா.
கொண்டாந்து போடுங்கம்மா.
போய்
என்ன வளர்த்த அம்மா தான் இருந்தா அந்த வளைய கரை சுட்டிக்கிட்டு அம்மா எனக்கு வளைய வளமதிப்ப நீ பெத்த ஒரு பொண்ணாளுக்கா எனக்கு வலிக்காத போடும்ப.
போடு உங்க கையில் உள்ளதை 100 50 10 50 போடுங்க.
என்ன வளர்த்தா மணி பணனாளா ஆயிரம் வயசு விட்டம் கண்ணீரு அம்மா வளைஞ்சி வந்து வந்தேசம். அம்மா எனக்கு தேக்கால வீதிலையும் ஓ என்ன வளர்த்தம்மா நீ பெத்த பொண்ணாளைக்கா எனக்கு தேடு வந்து வைத்ததுன்னா.
என்ன தேடுவம்மா தான் இருந்தா பாவிகளுக்கு தேட வில மதிப்பா. நீ பெத்த ஒரு பொண்ணாளுக்கா எனக்கு தேவட்டாத தின்னம்மா. என்ன தேடுவம்மா நீ போன நாளா நாளையோட தித்தி விட்டேன் கண்ணீர். அம்மா திரும்பி வந்து வந்தேசம். அம்மா எனக்கு 6 அடி வெள்ளைக்கல்லு எந்த பொண்ணா தலையெழுத்தா எனக்கு ஆஞ்சி அடைக்கும் என்ன பெத்த அம்மா எனக்கு ராணிக்கல்லு. அம்மா எனக்கு ஆதாரம் இல்லாத எனக்கு அண்டா வழி தெரியாத நீ பெத்த பண்ணாலும் அடி மரத்தை தவறம்மா. எனக்கு போராணி வெள்ளைக்கல்லு எந்த பொண்ணா தலையெழுத்தா நீ பெத்த பொண்ணாளுக்கா எனக்கு பொறிக்க எடுக்கிறானி கல்லு. அம்மா எனக்கு போக வழி தெரியாத என்ன பெத்த அம்மா உனி இல்லாத நாளையோட பூமரத்தை என் சாமி அம்மா நான் தாவரம்மா. எனக்கு ஆடி கிருத்திகையா ஏ என்ன வளர்த்தம்மா நீ பெத்த பண்ணாளுக்கா எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. என் கூட வந்த அண்ணன் இருந்திருந்தா அவ எனக்கு அண்டாவோட தண்ணி வரும், எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். என் கூட பிறந்த அண்ணன் இல்லாத எனக்கு அண்டாவோட தண்ணி இல்லை, எனக்கு அண்ணன் கோடி முன்ன இல்லை. எனக்கு தைய கிருத்திகையா ஏன் என்ன வளர்த்தம்மா நீ பெத்த பண்ணாக்கா எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா.
என் தம்பி இருந்திருந்தா அன்னைக்கு எனக்கு தட்டுல வரிசை வரும், எனக்கு தம்பி கோடி முன்ன வரும். என் கூட வரத தம்பி இல்லாத எனக்கு தட்டுல வரிசை இல்லை, எனக்கு தம்பி கோடி முன்ன இல்லை. எனக்கு மதுரையில செஞ்சாங்கோ என்ன மாலையிட்ட கண்ணாளா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கும் எனக்கு மஞ்சள் கல்லு பொன் சரடு. எனக்கு வந்த மண்ணா இருக்கு மட்டும் பாவி எனக்கு மஞ்சள் குறைகளையே, என் மல்லிகை பூவாடலையே. எனக்கு வந்த மண்ணா வர நீங்க போறீங்கன்னு பாவி எனக்கு மஞ்சள் குறைஞ்சிருச்சு, என் மல்லிகை பூவாடிடுச்சு. எனக்கு செஞ்சு செஞ்சாங்கோ என்ன மாலையிட்ட கண்ணாளா, உனக்கு வந்த பொண்ணாளுக்கா எனக்கு சிகப்பு கல்லு மஞ்சராடு. எனக்கு வந்த சீமானான இருக்க மட்டும் எம்மா எனக்கு சிகப்பு குறையலையே, இந்த செல்லி மகன் வாடலையே. எனக்கு வந்த சீமானா போறீங்கன்னு எனக்கு சிகப்பு குறைஞ்சிருச்சு, இந்த செல்லி மகன் என் சாமி எனக்கு வாடிடுச்சு. எனக்கு மயிலம் திருநாளா என்ன மாலையிட்ட கண்ணாளா, உனக்கு வந்த பண்ணாளுக்கா எனக்கு மணிகண்ண வேடிக்கையா. அந்த மணிகண்ண நான் பார்க்க போய் என் மஞ்ச சரடு விட்டேன், என் மன்னவர என் சாமி நான் கைய விட்டேன். எனக்கு கூவாக திருநாளா என மாலையிட்ட கண்ணாளா, உனக்கு வந்த பண்ணாளுக்கா எனக்கு கூத்தாப்பம் வேடிக்கையா.
அந்த கூத்தா பணம் பார்க்க போய் பழைய கொத்து சரண விட்டான். என் கொண்டவன என் சாமி நாங்க விட்டான்.
பாரு.
யாருக்கே நான் தீங்கு செய்தேன் இறைவா,
ஏ இறைவா,
நான் யாருக்கே நான் தீங்கு செய்தேன் இறைவா,
ஐயா இறைவா,
நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் என் தலைவா, நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் தலைவா,
நான் யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா?
இறைவா.
நாட்டில் யார் கூடிய நான் கெடுத்தேன் தலைவா, சண்டால தலைவா,
நான் பெண்ணா பிறந்து யாருக்கு என்ன பாவம்மா செய்தம்மா, இந்த ஊரேக்கு நான் என்ன செய்தேன் இறைவா,
இறைவா,
இறைவா.
அம்மா இறைவா,
இது உனக்கு கூட பிடிக்கலையா என் தலைவா,
இந்த ஊருக்கு என்ன பாவம் செய்தேன் இறைவா?
இறைவா.
இது உனக்கு கூட பிடிக்கலையா தலைவா, தலைவா?
அந்த மக்கள் வாழும் மண்டபத்தை நான் இடித்தேனோ,
மக்கள் வாழும் மண்டபத்தை நான் இடித்தேனோ,
அந்த மக்கள் வாழும் மண்டபத்தை நான் இடித்தேனோ,
மக்கள் வாழும் மண்டபத்தை நான் இடித்தேனோ,
நான் மற்றவரை தூஷணமாய் அவமதித்தேனோ, நான் மற்றவரை தூஷணமாய் அவமதித்தேனோ,
அந்த மக்கள் வாழும் மண்டபத்தை நான் இடித்தேனோ,
நான் இடித்தேனோ.
மற்றவரை தூஜனமாம் நானும் இடித்தேனோ,
அந்த அறிவில் சிறந்த பெரியவரை கேள்வி செய்தேனோ,
அந்த கேள்வி செய்தேனோ,
என் அன்னை தந்தை வார்த்தை மனோ நோகடித்தேனோ,
அறிவில் சிறந்த பெரியவரை கேள்வி செய்தேனோ, எங்கள் அன்னை மாமா.
அம்மா ராணியம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. அப்படி அந்த துரியோதனன் என்னை படாத நிழல் படுத்தி நாள் பகடியாடி நாடுராஜ்யங்களை கைப்பற்றி உண்ண உணவு கிடையாது, உடுத்துவதற்கு ஆடை கிடையாது, பரப்போ தலகாணி வாய்க்கால பஞ்சமத்தை அப்படி என்று பல கஷ்டங்கள் படுத்தி என்னை காசியருடையான 60ஆம் படி ஏற்றி என் தங்கத்தை என் அபிமானம் வாங்கினான்.
ஆஹா, செய்தா பை பற்றி கிடையாது இல்லை சரிதான். படுத்தி ஏற்றி
அபிமானம் செய்தான். ஆனா அந்த பாதத்தை கூட அந்த சண்டால பாடி பார்க்க முடியாது.
பார்க்க முடியல.
ஆமா, அப்படிலாம் இருந்தும் அம்மா இருந்திருக்கிறாங்களே, பச்சையம்மா அம்மா, அம்மாவுக்கு வேண்டியும் என் குறைகளை வேண்டியும் சொல்லி அழுதபடியால் இங்கே இருக்கும்படியான உறவினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து எமக்காக கணக்கில்லா சர்மானம் காய்ச்சாரம் அளித்திருக்கிறார்.
ஆமா ஆமா, சரிதான். சேர்ந்து வைத்திருக்கிறார்கள்.
அவரவர் வீட்டில் பட்டி வருகில் பால்பானை பொங்கி முத்து மகமாரியம்மன் குடியிருந்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ்கும் என்று எல்லாம் என் அப்பன் ஈசனை பிரார்த்திக்கிறேன். சுபேட்சியும் அது இருந்தாலும் அம்மா நான்காவது முத்து மகோத்சவம் அந்த இறைவன் சன்னதியில் இறைப்பார வேண்டும் என்று ரொம்ப வேண்டுகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகட்டுமா?
அப்படி இருந்தாலும் எப்ப சூதல் வகடியார் நாடகங்களை பற்றி 13 காலம் எப்படி வனத்தில் இருந்து நாடு கேட்கிற போது 18 18 நாள் சண்டை ஏற்படுத்தி 18 நாள் சண்டை முடிந்து பாரத போர் முடிந்து துரியோதன சேனைகள் மடிந்து 4 தினங்கள் பாரதம் முடிந்து 21 தினங்கள் ஆகிறது.
காட்டெல்லாம் ஏற்படுத்தி முடிந்து முடிந்து மடிந்து 21 தினங்கள்.
என் கணவர் இருக்கிறாரே தர்மபுத்திர மகாராஜன், என் கணவர் அன்னவருக்கு பட்டம் தரித்து 4 9 தினங்கள் ஆகிறது.
ஆமா, தரித்து ஆமா முடித்து ஆகிறது.
என் அழுந்த கூந்தலை முடித்து 4 9 தினங்கள் ஆகிறது. அப்படியெல்லாம் இப்போ துரியோதன சேனைகள் அழிந்து விட்டது.
அழிந்து விட்டது.
என்னை கெட்டெண்ணம் படைத்த துரியோதனன் என்னை பங்குபடுத்த செய்வன் என்று என்ன செய்து பார்த்தான்.
ஆஹா
இந்த மண் உலகத்தில் அதை அழிந்து விட்டான்.
ஆமா
இருந்தாலும் இன்று தினத்தில் ஏதோ காரணமே தெரியவில்லை, பொறுமை பூசமாக கொண்டு என் கணவர் வருவது கட்டளை
வடி உள்ள எந்த தேவி, ஆமா வடி உள்ள எந்த தேவி. ராமா ராமா மந்திரியார்,
மகாராஜா.
எப்ப இருக்காரு தர்மர் சொல்லுங்க
மனைவியாகிய பாஞ்சாலியை மறுபடி கட்டளை.
ஆமாங்க, உட்காருங்க, வர சொல்றேன் அம்மாவை.
மனைவி வந்திருக்காங்களா? அந்த பார்க்க சொல்லப்பா.
அம்மா ஐயா உங்களை பார்க்க சொல்றாங்க பாருங்க.
அமைச்சரே. உமது சுவாமி மன்னவா
பெண்ணே பாஞ்சாலி,
அய தர்ம பூபாரே ரத்தம் நகதித்தும்
பெண்ணே
அய தர்ம பூபாரே சுவாமி மன்னவாரே. உங்க கட்டி
பாஞ்சாலி.
உங்கள் பாதத்திற்கு ஐவருக்கும் எளிய அழியா பத்தினி பாஞ்சாலி உங்கள் பாதத்திற்கு ஒரு கோடி வணக்கம் சுவாமி.
ஆஹா, பெண்ணே பாஞ்சாலி, அடி பாஞ்சால சீமகளே, பெண்ணே பாஞ்சாலி, அடி பாஞ்சால சீமகளே, பெண்ணே பத்தினி நாயகமே.
நீ எந்த வழிதான் நீ என்ன வந்திருப்பாய்? நீ எந்த வழிதான் நீ என்ன வந்திருப்பாய்? வாழ்வாய், நன்றாய் வாழ்வாய். பாஞ்சாலி, என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கு நோய் நொடி இல்லாமல் நீடோழியா வாழ்வாய் வாழ்வாய் என்று வரவழைத்திருக்கின்றேன்.
அண்ணாவா அடைந்தபடியால் அப்படியா? ஆசீர்வாதம் அளித்த என் மன்னாவாரே சுவாமி மன்னவாரே ஆசீர்வாதம் அளித்த சுவாமி
பாஞ்சாலி,
என்னை வரவாழைத்த சேதி மன்னவா. மட்டும் கத்தி விட்டு அவர் ஆற கத்தி விட்டு தேட வவுத்த என்னன்னு பொறுத்து இந்த நேரத்துக்கு உட்காந்து சோத்துக்கிறம்மா. அம்மா கத்து கத்து விட்டாங்க பாருமா. எட்டே எட்டே எருமைக்கடா அங்க வந்து இத்த சோறு வட்டிடி தின்னுடு தின்னுடு தின்னுடு. நேரம் என்னம்மா முன்ன துண்ணு இட்லி இருக்குது, சாம்பார் இருக்குது, சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தாச்சு. வானான்னு விட்டு கட்டில கடந்துட்டு இப்போ போய் திக்கிறாம்மா மிச்சம் இதெல்லாம் குழப்பி. அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தை எதற்காக என்ன வரும்படி கட்டளை?
எதற்காக ஏன் அழைத்த கேட்கின்றார்?
ஆமா மன்னவா
பெண்ணே பாஞ்சாலி, சொல்ல மனது வல்ல
இறைவா
அங்க சொருதோடி எந்த உள்ள அங்க பாரதம் முடிந்த நாளா பாஞ்சாலி, பட்ட துன்பம் போல் மோடி நான் மகுட தரித்த நாளா எனக்கு மாலா துயர மாடி. இப்படி சண்டால துரியோதனிட்ட கட்டள பாரதம் முடிந்த நாள் 21 நாள்.
ஆமா சுவாமி
எனக்கு அஸ்தாபரத மகுடம் தரித்த 9 நாளாகத்தானே அந்த சிம்மாதனை அமர்ந்து நான் ஆட்சி செய்கின்ற போது அந்த துரியனுக்கு என்ன துர்புத்தி துர்குணம் வந்ததோ அந்த துர்புத்தி துர்குணம் எனக்கு வருகிறது.
சரிதான். ஆமா மன்னவா. ஆமா கெட்ட பத்தியா?
தருமம் என்னை விட்டு விலகி செல்கிறது.
ஓஹோ, நல்ல குணம் கிடையாது.
ஆமா, இந்த குருச்சேத்திரம் முழுவதும் எங்க பார்த்த எனக்கு ரத்த வாடையாதானே வீசுகிறது.
ஓஹோ சரி.
ஆ என்ற சத்தமும் ஓ என்ற சத்தமும் எங்கு பார்த்தால் பெண்கள் ஓலவிட்டு அழுது கொண்டு இருக்கிறார்கள்.
இறந்தவர் ஓ கணவர் இல்லை என்று அழுது கொண்டிருக்கிறார்.
ஆமா, அழுது கொண்டு இருக்கிறார்கள்.
இறந்தவர் வக்காவும் கொக்காவும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, அப்படி இருக்கின்ற நேரத்தில் குருவாகிய வியாசரை வரவழைத்து, ஆமா, கேட்கின்ற போது வியாசர் என்ன சொன்னார்?
சரி, நேரத்திலே வியாதி வியாசரை அழைத்து பரவாயில்லை. ஆமா, என்ன வார்த்தை சொன்னார்?
ஏ தர்மா, இந்த குருச்சேத்திர பூமியிலே யாரும் ஆள் வந்து இறக்கவில்லை. உன் தம்பியாகிய அர்ஜுனன் வில்முனையிலும் வீமன் கதாயத்திலும் துடி துடிக்க இறந்த உயிர் நாள் வந்து யாரும் இறக்கவில்லை.
இறக்கவில்லை. கதாயத்தாலும் இறந்த உயிர் இறக்க கிடையாது.
அதனால இந்த அதோடு மட்டுமில்ல, உனக்கு பட்டத்துக்குரிய 12 பிள்ளைகள் இந்த போர்க்களத்துல மாண்டிருக்கு.
மாண்டு மடிந்துவிட்டது.
இது செத்ததெல்லாம் யாரு? உன்னுடைய ரத்தம் தானே, பங்காளி தானே.
நம்ம பங்காளிகள் தான். ஆமா,
இதற்கெல்லாம் ஒரு ஈம சடங்கு செய்யாமல்
ஓ இமச்சனங்க காரியம் செய்யாமல்
இந்த மகுடம் தரித்து இந்த அஸ்தினாபுரத்தை எப்படி ஆள முடியும் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ஆளா கேளும் பகவானே, என்னிடம் பொன்பொருள் எதுவும் இல்லையே, கிடையாது,
கேட்கிற போது பகவானே எதுவும் களஞ்சியத்தில் பொன்பொருள் காலியாகிவிட்டது
தலையே துணியே வைக்க மாட்டேங்கிறான்.
காலியாகிவிட்டது, கிடையாது.
கிடையாது.
கேட்கின்ற போது அப்போ என்ன சொன்னார்?
என்ன தெரிவித்தார்?
ஆனா கேளும் தர்மநந்தா, மேற்கே எவர்ணாபுரிய ஆண்டு வரக்கூடிய எவர்ணா சூரனிடத்திலே ஒரு வெள்ள புறவி இருக்கிறது.
தர்மநந்தனா எவர்னா சூரன் பஞ்ச கல்யாணி புறவை, பஞ்ச கல்யாணி புறவை இருக்கிறது.
ஆமா, அந்த புறவை அழைத்து வந்து அதுக்கு பட்டயம் தரித்து நாடு என்று சொல்லப்படுற 55 தேசத்திற்கும் குதிரை மின் செல்லவும் உன் தம்பியாகிய அர்ஜுனன் பின்தொடர்ந்து சென்று பகுதி வனம் வாங்கி வந்து விடியற் காலையிலே தர்மர் அஸ்வமேத யாகம் செய்தேயானால் இறந்த உயிர்கள் அத்தனையும் நான்காமதி முத்தி மோட்சம் அடையும்.
அழைத்து வந்து ஆமா பின்தொடர்ந்து சென்று கற்பகம் வாங்கி வந்து அப்படியா?
அம்மா பச்சை அம்மாளுக்கும் நான்காம் முச்சம்.
தர்மர் அஸ்வமேத யாகம் செய்தார், இறந்தவர் முத்தி மோட்சம் சேருவார் என்ன அம்மாவாகிய பச்சைமால் அம்மா முத்தி மோட்சம் சேர்ந்து விடுவார்.
ஆமா ஆமா, முத்தி மோட்சம்.
அதனால் இப்போ
அதனால இப்பொழுது தம்பியாகிய அர்ஜுனனை நான் அழைக்க வேண்டும். அப்படி இருக்கின்றபடினால் அந்த ஒரு சென்று நான் அழைத்தேன், சீக்கிரம் அழைத்து வருகிறார்.
ஏனென்றால் உங்க விருப்பம் எப்படியோ அதன்படி இறந்தவர் ஆத்மா முத்தி மோட்சம் சேர வேண்டும்.
உண்மை.
மன்னவரை அழைத்து கற்பமனம் வாங்க அனுப்ப வேண்டும்.
ஆஹா, ஆமா,
அப்படியே இருந்தாலும் கை தாமதம் சென்று வருகிறேன்.
சென்று வா.
கூப்பிட்டு செல்ல.
ஆஹோ.